சகோதரர் அபூர் அவர்கள் கழக பொறியாளர்களிடைய செயலாளர் அண்ணன் அவர்களை ஆலோசகர் அண்ணன் கோவில் மீனவர்கள் மருத்துவரைய மாநில துறை செயலாளர் மாநில துணைத் தலைவர் சகோதரர் கம்பால் அவர்கள் மாநில அனைவரணிகளுடைய துணை செயலாளர்கள் சரதர் அப்துல் மாரிக் அவர்களே சரதர் பிரபு கஜேந்தர் அவர்களே சகோதர் சீனிவாசன் அவர்களே சரதர் அனந்துமார் அவர்களே இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து நீர் மாநில நிர்வாகிகளே தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக உள்ளாட்சி வருகிற அனைத்து சட்டமன்ற தொகுதி அனைத்து மாநகர ஒன்றிய நகரம் பகுதி பேரூர் கிடை பார்த்துக்கழக செயலாளர்களே நிர்வாகிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சோதர் நினைஷ்குமார் சகோதரர் தாகப்பிள்ளை ஆனந்த் சகோதரர் நாகமட்டன் சகோதரர் மணிகண்டன் சகோதரர் கணேஷ்குமார் சகோதரர் அருண் பிரசன்னா சகோதரர் வணிகேவ் சகோதரர் அருண்ராஜ் சகோதரர் சிவகுரு உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே இங்க ஒன்று நாற்பத்தி ஒரு தொகுதிகளைச் சேர்ந்த அனைத்து பாக கவர்மெண்ட் சேர்ப்பு உள்ளிட்ட கழகத்துடைய மூத்த முகோதிகளே புத்தப்பிரியல் அணிகளுடைய உயர்ந்த மேலான அன்பு உடன்பிறப்புகளை மக்களிடம் முதற்கு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்திருக்கின்ற வடக்கு மண்டல பாக சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அங்கே பெருமை என்று பன்னெண்டு மாவட்ட கழகத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒழு சிரும் பணியாற்றக்கூடிய பதிமூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பாகபூர்வங்களை இங்கே நாம் சந்திசென்றோம் திருவண்ணாமலை என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் ஒரு மிக மிக முக்கியமான ஊர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல திருவண்ணாமலை இடைத்தேர்தல கழகம் பெற்ற அறுபத்தி ஏழுல நம்முடைய கழகம் முதன்முதலாக ஆட்சியம் பெற்ற அடித்தளமாக அமைக்க வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அந்த இடைத்தேர்தலுக்கு நம்முடைய முதல்வர் டாக்டர் கலைஞரவர்கள் தான் அண்ணா அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக நியமிச்சார் பல நாட்கள் கலைஞர் அவர்கள் இங்கே வந்து தங்கி தேர்தல் பணிகளை செஞ்சு தன்னுடைய நண்பர் திரு பாபு செல்வன் அவர்களை கலைஞரவர்கள் தான் வெற்றி பெற செய்தார் இருபதாம் இடைத்தேர்தல் வெற்றி தான் திமுகவில் ஆசைப்பிடிக்க முடியும் என்ற நம்பிக்கையே கழக பகுதிகளுக்கு கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தேர்தலில் கழகம் முதன்முறையாக போட்டி போட்டது அப்போது வெற்றி பெற்ற பதினைந்து பேர்ல மூன்று பேர் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கார்கள் ஆகவே திருவண்ணாமலையிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிரித்து பார்க்க முடியும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நம்பிக்கைக்கு ஒரே ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே நம்பிக்கை கூட்டிய ஊராக இந்த திருவண்ணாமலை திகழ்ந்து கொண்டிருந்தது அப்படிப்பட்ட பெருமையான இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகிறது உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி உங்களை எல்லாம் சந்தித்து பேசுகிற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்திக் கொடுத்த பொறுப்பாளர் அமைச்சர் ஏஆர் வேலு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வேலு அவர்கள் அதை பொறுத்த வரைக்கும் முக்கமிக கலைஞருடைய பேரன்பு பெரிய நம்பி நம்முடைய கழக தலைவர்களுக்கு உடன் பிறந்த ஒரு நூல் ஏவா வேணும் அப்படின்னாலே ஏவாமலே எதையும் செய்வார் என்று கலைஞராலும் எதிலும் வரவர் என்று நம்முடைய கழக தலைவராகவும் போற்றப்படுவார் இன்று காலையில கூட ஒரு நிகழ்ச்சியை பேசும்போது நான் சொன்னேன் தலைவர்கள் எப்பவுமே ஏவா வேணும்னா எதிரும் வல்லவர் பாராட்டுவாங்க அவர் எதிரும் வல்லவர் மட்டுமல்ல எப்போதும் அல்ல இங்கேயும் அல்ல எனக்கு சிறப்பும் தெரியவதனால் கனந்த தேவ அமர்வது திருவிழா கட்டக்கூடிய கலைகள் மூத்தமாக இருக்கட்டும் சென்னை மெரினா கடற்கரை இருக்கக்கூடிய கலைகள் வேற ஆகட்டும் எல்லாத்தையும் விருந்த கலை உணர்வோடு கட்டுக்கொடுக்கிறதுனால் ஆனந்தேவர் இன்னைக்கு அவருக்கே உரிய அந்த தனித்தன்மையோடு உனக்கு சிறப்பாக தமிழ்நாட்டிலேயே உடன்

ஏஜென்ட் பயிற்சி பயிற்சி ஒரு மாநாடு போய் நடத்தி நிச்சயம் நாங்கள் வெற்றி பெற போறோம் அந்த செயலில் வெற்றி பெறாமல் எவ்வளவு பிரமாண்டமாக நடத்தப்படாது நினைச்சு பார்த்தாலே வியப்பாக இருக்கிறது நான் அடிப்படை சொல்வது பூக்கு நிர்வாகிகள் பூக்கு எல்எஸ் நீங்க தான் நம்முடைய கழகக்கூடிய ரத்த காலங்கள் நீங்க ஒழுங்கா செயல்பட்டாதான் கழகத்திற்கு வெற்றிகள் தோல்வியல் அது விஷயம் கழகம் துடிப்போடும் மேலத்தோடும் செயல்படுவதற்கு பூத் நிர்வாகிகள் நீங்க தான் காரணம் இந்த பூத் பொறுப்பு என்பது ஒரு சாதாரணமான பொறுப்பு கிடையாது முழுக்க முழுக்க திறமை உள்ளவர்கள் தான் இந்த பொறுப்புக்கு வர முடியும் வந்திருக்கீர்கள் பல தேர்தல்கள் வேலை பார்த்த நீங்க அனுபவம் வாக்காளர் பட்டியலுடைய பெயர்களை மனப்பானமாக சொல்லக்கூடியவர்கள் அந்த திறமையை பெற்றிருக்கீங்க உங்களுடைய அனுபவமும் உழைப்பும் தான் காலத்தில் திமுகவை வலிமையான இயக்கமாக இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறது உங்களுடைய பணி அடுத்த எட்டு மாதங்கள் மிக மிக முக்கியம் நம்முடைய அரசினுடைய திட்டங்கள்

கடந்த பத்தாண்டு அதிமுக அரசு சொன்னீங்கன்னா அடிமை மாறம் நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு அப்படின்னு நம்முடைய ஆட்சி நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையத்து மகிருக்காக அது வெளியல் பயண திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு நான்கு வருடங்கள் மட்டும் எழுநூத்தி முப்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறார் அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி இதுபோல

ஒவ்வொரு நாளும் ஒன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகள் இருபது லட்சம் குழந்தைகள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுத்தாங்க பயன்படுறாங்க ஒட்டுமொத்த ரீதியாகவே திரும்பி பார்க்கிற ஒரு திட்டம் தான் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகைய திட்டம் கடந்த இருபத்தி ரெண்டு மாதங்களால் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் மாத மாதம் ஆயிரம் ரூபாய் யோகா ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் இருபத்தி ரெண்டு மாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாதத்துக்கான உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துடும் அது மட்டும் இல்ல இன்னும் கூடுதலான உரிமை தொகை வகையில் வகையில தேதி சிறப்பு முகாம் உங்களுடன் முதலமைச்சர் அப்படின்ற சிறப்பு முகாம் நடக்க இருக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதியான வகையில் அத்தனை பேருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் இன்னும் இரண்டு மாதங்களில் வழங்காமல்

தமிழ்நாட்டினுடைய எதிமின்மையோ பறிக்கிற வேலையை தொடர்ந்து ஒன்றிய பாஜக அரசு ஓப்பராக செலவிட்டிருக்கிறது இதையெல்லாம் எடுத்து தமிழ்நாட்டில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் மீண்டும் திமுக ஆட்சியாக வரணும் அறிவை அதிமுக பாஜக ஆட்சியை பிரச்சாரத்தை நீங்கள் மக்கள் ஒடுக்க சேர்க்கணும் இதற்கெல்லாம் தலைவர் அவர்கள் பத்து நாட்களுக்கு முன்பு

உறுப்பினர்கள் இந்த மண்டலத்தில் மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் வாழ்த்துக்கள் வேறு பேசும்போது தமிழ்நாட்டிலேயே தொகுதியிலே அதிகமான உறுப்பினர் சேர்க்கை சேர்க்க அந்த சட்டமன்றம் இந்த சோர்ந்த வருது இந்த சட்டமன்ற

உங்களுக்குள்ள போட்டி இருக்க வேண்டும் எங்க மாவட்டத்திலே நாரையும் பார்த்தோம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும் இந்த சொல்லி ஏன் மாவட்டமா உங்க மாவட்டம் பார்க்கலாம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும் இருந்தாலும் இன்றைக்கு மதத்தில் இருக்கக்கூடிய ரிசிபதிய எந்த கட்சியாக இருந்தாலும் மாட்டுக் கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அவருடைய வீட்டுக்கு சென்று அரசுடைய சாதனைகள் முதலமைச்சருடைய சாதனைகள் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பணிகள் அந்த எடுத்து சொல்ல வேண்டும் துரோகத்தை கணிமத்தை மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும் இதை பார்த்துதான் நாம களத்தில் முன்ன வரிசையில தேர்தல் வரிசையில யாராலையும் பிடிக்கக்கூடிய அளவுக்கு தூரத்தில் முதல் நடுவில் போயிட்டு இருக்கிறோம்

அமித்ஷா கதவையோ இல்ல கமலா கதவையோ மக்களுக்கு இந்த செஞ்சு கொடுத்திருக்கோம் அந்த தைரியத்தோட திமுக என்பது மக்கள் இயக்கம் மக்களிடம் செல் மக்களிடம் பழகு அப்படின்னு கேட்க நல்லா அவர்கள் கற்றுக் கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற பழனிசாமி என்னன்னா ஒரு பேசுற திமுக எதிர்க்கட்சிக்காக தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவரை நோக்கி திராவிட முன்னேற்றத்தை நோக்கி ஆதரவா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வரது பார்த்து அவருக்கு பாஜகவோடு

இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் அமித்ஷா கிட்ட முக்கமாக நடமாடி எடப்பாடி பழனிசாமி பார்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை சிரிக்கிறாங்க அதே மாதிரி முன்னே திரு எடப்பாடி பழனிசாமி பேசுற இந்த சமய அறநிலையத்துறையின் சார்பாக கல்லூரிகள் கட்டலாமா இது எவ்வளவு பெரிய அநியாயம் அப்படின்னு பேசுகிறார் கோவில் ஏழை பிள்ளைகள் படுக்க கல்லூரி பண்ணுங்க பழனிசாமி அவர்களுக்கு ஏன் போவாங்க இந்த சமய அறநிலையத்துறையே எதிர்க்கூடாதுன்னு சொல்றார் பாஜக எடப்பாடி ஒரு முழு சந்தியா மாறிக்கிறார் ಇನ್ಸಿಟ್ಟು ಮಕ್ಕಳ ಮಧ್ಯೆ ಮೆಪಿ ಎದುರ್ನೋದು ಆರಂಭಿ ಮುರುಸಿ ಸಾಯಕಾಡಿ ಪಳನಿಸೋದಿ ಎಂದ நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு பாத போட்டு கொடுக்கலாம் பாக்குறீங்க உங்கள தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நிச்சயம் நிச்சயம் நினைக்கும் அதற்கு அனுபவிக்க மாட்டாங்க உங்களுடைய அந்த எண்ணத்தை கருப்பு சிவப்பு வேட்டு கட்டிய எங்களுடைய ராவ முறைத்தன உறுப்பினர்களும் நிச்சயம் இடமாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் இருந்து அழிந்தைகளையும் காசிஸ்டர்களையும் பிரிக்கப் போவது உறுதி அதற்கான அணிகள் நிர்வாகிகள் நீங்க ஒவ்வொருத்தரும் கவனத்தோடு அமர்ந்திருக்கணும் ஈடுபடணும் தினசரி வாக்காளர் பட்டியல வீடு வீடா போய் சரி செய்ய சரி பாருங்க வாக்காளர் பட்டியல தகுதியான சேருங்க போலி வாக்காளர்களை நீக்கி உங்க பூத்துல இருக்கவங்களோட குடும்பத்தோட ஒருத்தரோட ஒருத்தர பழகுங்க உங்களுக்கு அவங்களுக்கு உங்க அந்த நம்பிக்கை வாங்கணும் அவங்க கேட்கின்ற உதவிகளை செஞ்சு கொடுங்க உங்களால முடியாத உங்களுடைய மாவட்ட அமைச்சர் இல்ல மாவட்ட கழக செயலாளர் கொடுத்து செஞ்சு கொடுக்க முயற்சி செய்யணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழக அணி இருநூறுக்கும் அதிகமான நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறார்கள் உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் தலைவர் முடிவு எடுத்தாங்க அந்த நம்பிக்கையில வந்து இருக்கக்கூடிய கழக உடன்பெறப்புகள் நீங்க காப்பாற்றுவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு அடுத்து வருகின்ற இந்த எட்டு மாதம் மிக மிக முக்கியமான மாதம் கடகம் கருவருக்கும் அதிகமான தொகுதிகளை கல்வியிலையும் வெற்றியை எனக்கு கடகம் ஏழாவது அமைத்துள்ளார் நம்முடைய தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் உட்காரப்போ உறுதி இந்த பணிகளை நீங்க வேண்டும் நீங்கள் நீங்க பேசுவோம் சொன்னார் நிச்சயம் வெற்றி பெறப்போது உறுதி

அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து வெல்வோம் இயல்போடு படைப்போம் நன்றி வணக்கம் அன்பான பேருந்துகள் நண்பர்கள் என்ன சரவணன் என்ன ஜோதி வந்தது அதன் நல்ல நம்பியவர்களே வீரனர்களே விவேக் குமார் வந்தது என்ன சரவணன் அவர்கள் என நல்ல நம்பியவர்கள் அவன் வீரனாக அவர்கள் சவரன் ஈஸ்வரப்பன் அவர்களே சவரன் அபூர் அவர்கள் கழக பெரியாரிய செயலாளர் அண்ணன் கே பி கருணா அவர்களே பிரகோதைய ஆலோசகர் அண்ணன் கோவில் இருந்தவர்கள் மருத்துவ மாநில துறை செயலாளர் மாநில துணை தலைவர் சகோதரர் கமல் அவர்களே மாநில அதிகாரிகளுடைய துணை செயலாளர்கள் சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே சகோதரர் பிரபு கஜேந்திரன் அவர்களே சகோதரர் சீனிவாசன் அவர்களே சரோதர் அனந்தகுமார் அவர்களே இளைஞரின் உள்ளிட்ட அனைத்து வீடுகளுடைய மாநில நிர்வாகிகளே தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே உள்ளாட்சி அமைப்பு பிரிப்பிலே வரு அனைத்து சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்களே அனைத்து மாநகர ஒன்றிய நகர பகுதி பேரூர் கிடை பாக்கு கழக செயலாளர்களே நிர்வாகிகளே மாவட்ட இளைஞர்கள் அமைப்பாளர் செல்வர் யோரஸ் நரேஷ்குமார சிலர் தாகப்பிள்ளை சிலர் ஆனந்த் சகோதர் ராஜமட்டன் சகோதரர் மணிகண்டன் சகோதரர் கணேஷ்குமார் சகோதரர் அருண் பிரசன்னா சகோதரர் வணிகேவ் சகோதரர் அருண்ராஜ் சகோதரர் சிவகுரு உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே இங்குள்ள நாற்பத்தி ஒரு தொகுதிகளைச் சேர்ந்த